To motorsports in the year two thousand two, racing the national championships back home in India. Until the racing season is on, I wouldn't be signing films.
நான் வந்து இப்போ ரேசிங்கில் வந்துட்டேன்னா சினிமாவில் கையெழுத்து போட மாட்டேன். ரெண்டு குதிரை மேலே சவாரி பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அவன் ஊப்ளாஸாக இருந்துக்கிட்டே ஒம்பது வேலை பார்க்கான், நீங்கள் என்ன பார்க்க முடியாது? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார் ஓட்டணுமாங்க. இல்லை நான் கேட்குறேன், இவர் வாயின்னு இஷ்டத்துக்கு போய் அடிச்சு விடுவாரோ? ஆ, யாரை கேட்டு இப்படிலாம் பேசுகிறாரு? ஏ இருபது வருஷம் கழிச்சு ஒரு பேட்டி கொடுக்குறீங்கள மீடியாக்காரங்கிட்ட, இப்படியா பேசுவியா? நாங்களாம் மனுஷனா தெரியல. ஏ உங்களை தலை தலைன்னு தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மரியாதையா இது? அங்கே என்னடான்னு பார்த்தானா ஒருத்தர் அரசியலுக்கு போயிட்டு நான் நடிக்க மாட்டேன்ட்டு போயிட்டாரு. நீங்கள் என்னடானா கார் ஓட்ட போகிறதுக்கு நீ நடிக்க மாட்டேன்னு சொல்றீங்க. இப்போ நாங்கள் நைன்டி கிட்ஸு, நாங்கள் பார்த்து ரசித்த ஹீரோக்களை இனிமேல் எப்போதும் திரையில பார்க்க நடக்குது. இப்படி பேசுனா நாங்கள் எங்கே போகிறது? யாரும் கேட்க மாட்டீங்களா? நீங்க தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு என்னையா பண்றீங்க? ஆயிரம் பிரச்சனை இருக்கு, ஆனா எங்களுக்கு இதாலேயா பிரச்சனை? தலை அப்படின்னாலே ஒரு ஒரு மாஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு என்டர்டெய்னர், பிக்கஸ்ட் என்டர்டெய்னர் இந்த தமிழ் சினிமா. விஜய்க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அஜித், விஜய் அஜித், அஜித் விஜய், எப்படி எம்ஜிஆர் சிவாஜி, அதுக்கப்புறம் கமலஹாசன் ரஜினி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அஜித், அதுக்கப்புறம் சிம்பு தனுஷ்னு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் டைரக்ஷன்னு போயிட்டாரு, ஒருத்தர் நடிக்கவே இல்லை இது வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன, யாரை நம்ம சொல்ல சொல்லுங்க? இனிமே ஒன்றுத்துக்கும் வழி இல்லாமல் கர்நாடகாவில் உள்ளவனையும் ஆந்திராவில் உள்ளவனையும் த க மலையாளத்தில் உள்ளவனையும் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கிடுங்க, அவங்கள தான் பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சாச்சு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இப்போ வெளியில தான் போய் பார்க்குறோங்க. ஆள் இல்லையா எங்கே பார்க்க? என்ன பார்க்குறதுக்கு நம்ம ரசிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கு. எப்படி ரஜினி வந்து ஸ்டைல் காட்டின அழகோ, எப்படி நம்ம கமலஹாசன் விதவிதமாக மேக்கப் போட்ட அழகோ, ஆனால் விஜய் வந்து டான்ஸ் ஆடின அழகோ, அது மாதிரி நம்ம தலை அஜித்துக்கிட்ட நடந்தா அப்படியே பாருங்களேன், ஒன்றுமே செய்யாண்டாம் அந்த ஆளு. அப்படியே சும்மா நடந்து போனாலே போதும், தெறி பறக்கும், தீ தெறி பறக்கும். உண்மையில எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அவருடைய ப சினிமாவை விடுங்க, சினிமா வந்து ஒரு பக்கம் நான் வந்து பெருசாக இப்போ பார்க்கறது இல்லை. ஆனால் அவருடைய லைஃப் ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பதினெட்டு வயசுல இருந்து ரேசிங் அந்த மெக்கானிசம் அப்படி இப்படின்னு ஆரம்பித்த மனுஷன் இப்போ எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாரு பாருங்க. இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட்டு மோட்டார் ரேஸில் அஜித்குமார் ரேசின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு கம்பெனியை உருவாக்கி அதுக்கு போர்ஷே நைன் லெவன் ஜிடி த்ரீயை கொண்டு வந்து இறக்கி அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஏழு டிரைவரை வாடகைக்கு எடுத்து, வாடகைக்கு இல்லை விலைக்கு வாங்கி அவங்களுக்கு எல்லா ட்ரைனிங்கு அவங்க மூலமாக தனக்கு ட்ரைனிங்கு அப்படி இப்படின்னு ஒரு மாசாக ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அப்படி கூஸ் பம்பாக இருக்குது ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது. இப்போல்லாம் வந்து நான் மோட்டார் ஸ்போர்ட்ஸை தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு வந்து இப்போ மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வேற அளவு படி பார்க்க பிடிக்காது. ஏன்னா ஒரே மாதிரி ட்ராக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவங்க வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுறாங்க. ஒரு நமக்கு வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர மாட்டேங்குது. அதில் வந்து பார்த்து ஒரு நம்ம ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வர மாட்டேங்குது. அதனால நான் வந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ் பார்க்கறது இல்லை. ஆனால் இப்போ நான் வந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ் பார்க்குறதுக்கு ஒன்லி ஒன் ரீசனே A K, the A K forty seven மாதிரி ஏகே அஜித்குமார் தான். ஆனால் அந்த மனுஷன் இவ்வளோ நாளாக வாய் திறக்கலைங்க, இவ்வளோ வருஷமாக வாய் திறக்கலை. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. வாழு வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்னென்ன பிடிச்சதோ அதை எத்தனையும் பண்ணுறாரு. கூடவே ஃபேமிலியும் அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு அவ்வளோ அழகாக போயிட்டு இருந்தார். இப்போ அவருடைய மோட்டார் ஸ்போர்ட்ஸில் அவருடைய டீம் வந்து என்ட்ரி ஆகி லெவல் செவனுக்கு அவர் ப்ராக்டிஸிங், அதுக்கப்புறம் குவாலிஃபைடு லெவலில் வந்து செவன் ஸ்டேஜுக்கு போய் கிட்டத்தட்ட அப்படி நெருக்கி வராங்க. அந்த டைமு இன்டர்நேஷ்னல் மீடியாலாம் அந்த அஜித்குமார் ரேசிங் டீமுடைய ஓனர் ஏகேவை பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ மனுஷன் என்ன பண்ணியிருக்கணும், இந்த ரேஸ் எப்படி, கார் எப்படி, இந்த ட்ராக் எப்படி, நம்மளோட டிரைவர்ஸ் எப்படி, இதில் நாங்கள் ஜெயிப்போமா இல்லைனா இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா அப்படித்தானே தலைவர் பேசியிருக்கணும். அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போய் தன்னுடைய ஒரு ஃபுல் ஸ்டோரியே ஒரு ஒரு முப்பது நாற்பது செகண்டு இன்டர்வியூவில் சொல்லி முடிச்சிட்டாருங்க.
You found yourself here at the Dubai twenty-four Hours. Tell us about your racing career.
I started very early. I was uh, eighteen when I started racing motorcycles back home in India. And, uh, and then I got busy with work. So, but, but I did race motorcycles until I was twenty, twenty-one, and then uh, pursued it uh, till thirty, ninety-three, I guess. And then I got busy. I started, I got into the film industry. And uh, in two thousand two, I was thirty-two. I was thirty-two years old when I decided to get back to motor racing, but not motorcycles, uh, in four-wheelers. So my journey began. So, so,
Huh.
So, so I, I came back to motorsports in the year two thousand two, racing the national championships back home in India. In two thousand three, I went on to do the Formula B M W Asia Championship. Uh, I did the whole season in, uh, two thousand three. I did complete it. In two thousand four, I participated in the British Formula three in the scholarship class, though. Uh, unfortunately, I couldn't complete the whole season due to work commitments. It was like balancing two boats at the same time. So then I waited. I waited for some time, and then in two thousand ten, I was fortunate enough in getting an opportunity to race in, uh, the European Formula two season. But then again, I, I, I could only do a few races because of my film commitments. But I did get to race in some fantastic circuits like Monza, Silverstone, and Marrakech. Uh,
What, what's the situation? You, you, you're running this dual career. Does do, do you have like, do you write it into your contracts with the films that you are allowed to race, or do the production company say, no, you can't race?
no, uh, uh, I don't need to be told what to do, what not to do. So I, for now, uh, as I plan to pursue motorsports, not just as a driver, as a team owner as well, uh, until the racing season is on, I wouldn't be signing films. And probably between October until, uh, until, until, uh, March season commences, I will probably do films. I'll, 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 I'll act in films so that no one is worried and I can, uh, be full throttle. You know, I can be on full throttle when I race.
உண்மையில சான்ஸே இல்லை. இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக யாராவது பேசுவாங்களான்னா உண்மையிலே சான்ஸே இல்லைங்க. ஓ அதை பேசக்கூடிய ஒரே ஆள் ஏகே மட்டும்தான். ஒரு ஆரம்பத்தில் அவருடைய கேரேஜ் மாதிரி வச்சு மெக்கானிசம், மோட்டார், யமகாஸ் பைக்கு எல்லாமே வச்சு அவர் ஆரம்பித்த அந்த காலகட்டத்தை ஆரம்பித்து டூ தௌசண்ட் டூவுக்கு வந்தேன். அப்புறம் டூ தௌசண்ட் டுவெல்லில் வரைக்கும் வந்து நான் ஃபார்முலா எஃப் டூ வரைக்கும் வந்து ரேஸ் பண்ணியிருக்கிறேன். நான் சினிமாவுக்கும் க அதிகமாக டைம் கொடுத்ததுனால நான் வந்து ரேசிங்கை பண்ண முடியலை. இப்போ ஆனால் மறுபடியும் நான் வந்து ரேசிங் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் ரேசிங்கையும் சினிமாவையும் வச்சுக்கிட்டு ரெண்டு குதிரை மேலே சவாரி பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ ரேசிங்கில் வந்துட்டேன்னா சினிமாவில் கையெழுத்து போட மாட்டேன், சினிமாவில் இனிமேல் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஏகே அறிவிச்சிட்டாரு. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. உண்மையில ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் அவர் பண்ண என்ன? ஏ அதை ஒரு பக்கம் பாருங்க, வருஷத்துல ஒரு படம் ரெண்டு படம் தானே கொடுக்குறிய, அதை இந்த பக்கம் பார்த்தா என்ன கெட்டு போகுதுன்னு. உங்களுக்கு அந்த திறமை இல்லையா? அவன் ஊப்ளாஸா இருந்துக்கிட்டே ஒன்பது வேலை பார்க்கான், நீங்க என்ன பார்க்க முடியாது. ரெண்டு குதிரை மேல சவாரி பண்றது கஷ்டம்தான். மோட்டார் ஸ்போர்ட்ஸுங்கிறது நீங்கள் தனியாளாக பண்ணலை, ஒரு பெரிய டீமாக பண்ணுறீங்க. அந்த டீம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வளர்த்து விட்ட அந்த ம மரம் சூப்பராக வளர்ந்து நிற்க போகுது. அதே மாதிரி நீங்கள் சினிமாவிலையும் ஒரு சில ப விஷயங்களை பண்ணிட்டு அந்த பாரு நடிக்க வேண்டியதானே. இதில் என்ன இருக்குது?
நீங்கள் மோட்டார் ஸ்போர்ட்ஸில் பெரிய அளவு சாதிக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குது தலைவரை. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து தயவு செஞ்சு சினிமாவையும் விடாமல் கரெக்டாக நடிங்க. உங்களுடைய நடைய, அந்த உடைய, அந்த ஸ்டைலை நாங்கள் வந்து திரையில பார்க்கணும். திரையில பார்க்குறோமோ இல்லையோ, இன்ஸ்டா ரீல்ஸ்லையாவது பார்த்துட்டு ஜாலியாக சந்தோஷமாக ஏ ஏகேடா கடவுளே அஜித்தே அதையும் சொல்லாதன்ட்டிய, தலை சொல்லக்கூடாதுன்ட்டீங்க, எதுவுமே பட்டப்பேர் வேண்டான்னுட்டீங்க. ஆனால் நான் இன்னைக்குமே என்னுடைய அஜித்தை காதல் மன்னன் அஜித்துன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து அவருடைய எல்லா படத்தை விட நம்பர் ஒன், நானும் நிறைய தடவை பார்த்த படம் பார்த்தீங்கன்னா காதல் மன்னன். கேண்டை தூக்கிட்டு இப்படி சொடக்கு போட்டு ஒரு இது பண்ணுவார் பாருங்க, ஐயோ ஐயோ திலோத்தமா வேற லெவலில் இருக்குங்க. அதெல்லாம் நிறைய குறைஞ்சது நான் ஒரு ஐம்பது தடவையாவது பார்த்துருப்பேன் அந்த மூவிலாம். நான் உண்மையிலே அவர் பர்சனலாக அவருடைய லைஃப்பை வந்து நான் மைண்டுக்குள்ளே எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா என் ஒய்ஃப்கிட்ட அப்பப்போ நான் வந்து கன்வே பண்ணுவேன், இங்கே பாரு அவர் வந்து தன்னுடைய பேஷன் அப்படிங்கிறத எவ்வளோ சிறப்பாக செய்கிறார். அதாவது ஏனோ தானோன்ட்டு ஆசைப்பட்டது எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு தான் பேஷன் பேஷன் சொல்லி தன்னைத்தானே ஏமாத்திட்டுலாம் இருக்கல. தனக்கு என்ன பிடிச்சிருக்கு இது மட்டும்தான், அப்போ இது மட்டும்தானே, இதில் பர்ஃபெக்டாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய பேருக்கு அவர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார். உண்மையிலே வந்து இந்த கண்டிப்பாக நம்மளுடைய சினிமா ஃபீல்டை விட்டு அவர் போக மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக போக மாட்டார். இன்னுமே வந்து அவர் மோட்டார் ஸ்போர்ட்ஸில் வேறு வேறு லெவலில் அவர் போகணும். அதுவும் இந்த இந்த ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார் ஓட்டணுமாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அதுக்கு தான் மூணு நாலு டிரைவர் இருக்காங்க. மாறி மாறி டிரைவர்லாம் செகண்ட்ஸில் மாறணும். அதுக்குள்ளே அவங்க அடுத்த டிரைவர் மாறுறதுக்குள்ளே இவங்க பவர் நாப் எடுத்து டக்குன்னு அவங்க ரெடி ஆகணும். மைண்ட் அளவுலையும் உடம்பு அளவுலையும் டக்குன்னு ரெடி ஆகணும். ஒரு பதட்டம் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் இதை வந்து அவங்க பண்ணுறாங்க. ஏற்கனவே பண்ணி பண்ணி ப்ளா ப்ராக்டிஸ் இருந்தால் பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைமே அடித்து நொறுக்கிட்டாங்க. அதுவும் மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஐயோ, அந்த வந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து அந்த பேரிகார்டில் இடித்து வண்டி ஒரு நாலு ரோல் ஆகி ரோட்டில் நின்னாலும் உண்மையிலே வேற லெவலில் ஸ்கில்லுங்க. பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. நம்ம தான் இங்கே கிடந்து ஐயோ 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 அப்படின்ட்டு இருக்கோம். பட் அந்த மோட்டார் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறதுனால இதெல்லாம் ஹேப்பனிங் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ஏகே வந்து அதுலேருந்து வெளியே வந்து வண்டியை உடனே ரெடி பண்ணி பக்காவாக இது குவாலிஃபைடு ரவுண்டுக்கு கொடுத்து செவன்த் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. செம்ம ஹாப்பி. இன்னைக்கு வந்து துபாய் டைம்ல ஒரு மணிக்கு ரேஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு தான் முடியும். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ரேஸ் வேற லெவலில் நடக்கும் போது என்னைய கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஏகேவோட வண்டி வந்து எந்த ஒரு விபத்துலையும் சிக்காம அருமையாக லேப் எல்லாத்தையும் சூப்பராக முடிக்கும். அவங்களோட டிரைவர்ஸ் திறமையான டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து செமையாக வண்டியை ஓட்டி அந்த கப் அடிப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. லாஸ்ட்டாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கிறது என்னன்னா, என்னுடைய வருத்தத்தை இதை பதிவு பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. வருத்தம் எனக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மக்களுக்கும், உலகம் முழுக்க இருக்கிற ஏகே ஃபேன்ஸ் அத்தனை பேருக்கும் இது ஒரு வருத்தமான விஷயம். மூவியில் இனிமேல் நடிக்க மாட்டேன் நடிக்க மாட்டேன்னு இல்லை, நம்ம வந்து செலக்டிவாக நான் வந்து கையெழுத்து போடுவேன், டப்பு டப்புன்னு கையெழுத்து போட்டுற மாட்டேன் அப்படின்னாப்புல. இப்போ ரேஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா இதை கம்மி பண்ணிடுவார்ல. அதனால தான் அந்த பயத்தில் தான் நம்ம வந்து கூவி கூவி அவர் பண்ண வேண்டாம், இப்போ படம் நடிக்காமல் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அலறிக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம் அலறிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக படம் நடிப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னைக்கு மத்தியானம் முடிஞ்சால் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம். ஓகேங்களா? பாய்.
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா.